வணக்கம் உறவுகளே, எப்படி எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது பெண் வசியம் செய்வதெப்படி, தகாத உறவுகளை பிரிப்பதெப்படி, எதிரி அழிய மாரண எந்திரம், இது சம்பந்தமாகத்தான் இந்த பதிவு இருக்க போகிறது. அதற்கு முன்னாடி நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் எங்களோட நியூ வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வசியம் என்றால் என்ன? ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தன் துணையை காப்பாற்றி கொள்ள, அதாவது ஒரு காதலனோ ஒரு காதலியோ, ஒரு காதலியோ ஒரு காதலனோ தன் காதலன் தன்னை விட்டு பிரியாமல் இருக்க, தன் காதலி தன்னை விட்டு பிரியாமல் இருக்க செய்து கொள்ளும் மந்திர எந்திர பிரயோக முறையே வசியம் என்பதாகும். இந்த வசியம் அந்த காலம் தொடக்கம் இந்த காலம் வரைக்குமே இருக்கு. அது எல்லோரும் அறிந்த உண்மையாகும். அந்த காலத்தை விட இந்த காலத்திலே வசியத்தின் தேவை அதிகமாகிறது. ஏனென்றால் அந்த காலத்தை விட இந்த காலத்திலே நிறைய பிரச்சனைகள். பொதுவாக அந்த காலத்தில் பெண்கள் வேலைக்கு செல்வதில்லை, இந்த காலத்தில் நிறைய பெண்கள் வேலைக்கு செல்கிறார்கள். அடுத்தது இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், நிறைய இணையதளங்களினூடாக நிறைய ப்ரப்போசல்கள். இந்த குறிப்பிட்ட ஆணோ பெண்ணோ ஏற்கனவே ஒருத்தங்களோட காதலில் இருப்பாங்க. இவங்க கமிட்டட்னு தெரிஞ்சு கொண்டே இவங்களுக்கு பின்னால் சுத்த நிறைய பேர் இருப்பாங்க. அந்த நேரத்தில் மனதில் ஒரு சஞ்சலம் ஏற்படலாம். இதால் உறவுகளுக்குள்ள பிரிவு ஏற்படலாம். அந்த காதலனோட ஒரு பிரிவோ மனத்தாபமோ ஏற்பட்டு அந்த காதல் பிரிகிற நிலையில கூட போய் செல்லலாம். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த வசியம் என்பது தேவைப்படுகிறது. இந்த வசியம் நாம் செய்து கொண்டிருந்தால் யார் அவங்க பின்னாடி சுத்தினாலும் மனதில் எந்த சஞ்சலமும் ஏற்படாது. எந்த நேரமும் நமது நினைப்பாகவே தான் இருக்கும். இதற்காகத்தான் வசியம் செய்து கொள்கிறது. வசியம் பொதுவாக காதலன் காதலியோ கணவன் மனைவிக்கோ பண்ணிக்கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு வசிய மந்திரம் ஒன்று பார்க்க போகிறோம். எந்திரம் இல்லாத வசிய மந்திரம், அதாவது மல்லிகை பூவை வைத்துக்கொண்டு ஒரு மந்திரம் கூறி பிரயோகப்படுத்துகிற ஒரு வசிய முறையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இப்போ மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் திரிபுர சுந்தரி தெய்வலோக கன்னி ஆவேசு ஆவேசு நான் நினைத்தாரை என் வசமாக்கு ஆதி மோகினி ஆவேசு ஐயும் சவ்வும் அரி அரி பிடி பிடி என் வசமாக்கு கையில் பூவும் அவன் கையில் நின்று வா வா சங்கினி பங்கினி சிறியும் கிளியும் சீக்கிரம் சிவாய நம. இந்த மந்திரம்தான் அது. இந்த மந்திரத்தை 108 முறை அல்லது 1008 முறை சொல்லி உருவேற்றி மல்லிகை பூவில் கொண்டு போய் அவங்களோட வாசலில் போடணும். அல்லது நீங்கள் தாக்கலாம், பிரச்சனை இல்லை.
அடுத்து பூஜை முறை. சில பேர் நாங்கள் யூடியூப்ல இருந்து மந்திரம் எடுத்தோம், பிரயோகம் பண்ணோம், ஆனால் எங்களுக்கு வேலை செய்யலை, என்ன காரணம் என்று நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்காங்க. இதுக்கு முக்கிய காரணம், நீங்கள் யூடியூப்லேருந்து மந்திரம் எடுக்கிற முக்கியம் இல்லை, அந்த மந்திரத்தை எப்படி பிரயோகப்படுத்துகிற என்று தெரியும். பூஜை முறை முக்கியம். முதல்ல மந்திரம் சொல்லும் முதல் கணபதி மந்திரம் முக்கியம். கணபதிக்கு முதல்ல மந்திரம் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் உங்களோட குருவை நினச்சி ஒரு மந்திரம் சொல்லிட்டு, உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் இவைக்கெல்லாம் நினச்சி ஒரு மந்திரம் சொல்லிட்டு, சாப நிவர்த்தி என்ற ஒரு மந்திரம் இருக்குது தெரியுமா, அந்த மந்திரம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அடுத்தது சில பேர் சொல்லுவாங்க, எங்களோட தெய்வம் நல்லா சாராயம் நல்லா படைச்சா ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க செய்கிற தப்பு ஒன்று இருக்குது. அவங்க தெய்வத்துக்கு மட்டும் சாராயம் படைக்காமல் தாங்களும் குடித்து கொண்டு இந்த பூஜையில் ஈடுபடுறது மகா பிழை. இப்படியான வேலைகள் செய்தால் பலன் கிடைக்கவே கிடைக்காது, அந்த பூஜையும் பலனற்று போகும். ஸோ இப்படி நீங்கள் பூஜை முறை மேற்கொள்ளக்கூடா. அவள் வெத்திலை பாக்கு பொறி கடலை படைச்சி சாம்பிராணி காட்டி நெய் தீபம் காட்டி தான் ஒரு பூஜையை ஆரம்பிக்கணும். கிழக்கு முகமாக நீங்கள் அமர்ந்திருக்கிறது முக்கியம். மல்லிகைப்பூவை வைத்து நல்ல அத்தர் ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்களை வச்சு, இப்போ நீங்கள் மல்லிகைப்பூவில் உருவேற்றுவதால் மல்லிகைப்பூவை கையிலோ அல்லது விபூதி பரப்பி அதுக்கு மேலேயும் மல்லிகைப்பூ வைக்கலாம், பிரச்சனை இல்லை. வச்சு இந்த மந்திரத்தை 108 முறை உருவேற்றி தான் நீங்கள் உபயோகப்படுத்தணும். அதற்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணி கொள்வது முக்கியம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணி கொண்டால் மட்டும்தான் இந்த மந்திரம் உங்களுக்கு பயனளிக்கும். குறிப்பிட்ட மந்திரத்தை சித்தி பண்ணிய பின்பு தாயாரின் பெயருடன் பெண்ணின் பெயரையும் சேர்த்து மந்திரம் கூறி மல்லிகை பூவை அவள் வாசலில் போடவும் அல்லது புதைக்கவும். அவள் தாண்டி சென்றால் உங்களுக்கு வசியமாக இருப்பாள். அடுத்தது தகாத உறவை பிரிக்கும் மந்திரம். இம்மந்திரத்தை இப்போது நாம் பார்ப்போம். தகாத உறவு என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ துரோகம் செய்து இன்னொருவருடன் கள்ளத்தொடர்பில் இருப்பதே தகாத உறவு என்பதாகும். குறிப்பிட்ட மந்திரத்தை இப்போது பார்ப்போம். சிவனுக்கு தும்பை பூவால் அர்ச்சனை செய்து ஓம் நமச்சிவாயா ஐயும் கிளியும் ஸ்ரீயும் சுவாகா என்று 108 முறை சொல்லி அர்ச்சனை செய்து இவ்வாறு இன்னாரையும் இன்னாரையும் பிரி பிரி என்று சொல்ல அவர்கள் பிரிவார்கள். இதுதான் அந்த மந்திரம், அதன் பயன்பாட்டு முறையும். இதெல்லாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது. உங்களதோ உங்களது நண்பர்களுக்கோ இந்த மந்திரங்கள் தேவைப்படலாம். உங்கள் கணவனோ மனைவியோ இல்லை நண்பரின் மனைவியோ நண்பியின் கணவனோ தகாத உறவில் ஈடுபட்டிருந்தால் நாளைக்கு அவங்க வீட்டு தெரிய வந்தால் அது குடும்பத்தையே பாதித்துவிடும். இதனால் பிள்ளைகளின் வாழ்க்கை, எதிர்காலம் எல்லாமே சீர்குலைந்துவிடும். எனவே இப்படியான மந்திரங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் அவர்களுக்காகவும் பயன்படுத்தலாம். அதனால தான் இப்படியான பதவிகளை நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கேன். இது அவ்வளோ பெரிய வேலையெல்லாம் இல்லை. பார்த்தீங்கானே, கோயிலுக்கு போய் தும்பை போய் வாங்கி சிவபெருமானுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்வது. இதனால் குடும்பத்தில் நல்லது நடக்கும். அதனால் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பலன் பெறுங்கள். அடுத்தது எதிரியின் வாயை கட்ட எந்திர மந்திர பிரயோகம். வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த எந்திரம். எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டிலோ அல்லது வெள்ளி தகட்டிலோ கீறி முறைப்படி சித்திப்படுத்தி கொள்ளணும். தெரியும் தானே, முறைப்படி சித்திப்படுத்தி கொள்ளணும். அப்போ தான் எந்திரம் வேலை செய்யும். சும்மா ஒரு ஒரு கீறுபட்ட தகட்டிலையோ அல்லது ஒரு சுத்தபத்தம் இல்லாமலோ இந்த எந்திரத்தை நீங்கள் எழுதுனீங்கன்னா வேலை செய்யாது. ஸோ முறைப்படி சித்தி பண்ணக்கூடியவாறு சுத்திப்படுத்தி கொள்ளணும். எந்திரம் எழுதிய பின்பு முறைப்படி சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லணும். சாப நிவர்த்தி செய்தால்தான் எந்திரம் வேலை செய்யும். சாப நிவர்த்தி செய்யலாட்டி எந்திரம் பலனற்று போகும். ஸோ சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி எந்திர சாபத்தை போக்கிய பின்பு பிராண பிரதிஷ்டை என்று ஒன்று இருக்குது, தெரிந்தானே, அந்த மந்திரம் சொல்லணும் கட்டாயம். அப்போ தான் அந்த எந்திரத்துக்கு உயிர் வரும். உயிர் வந்தால் தான் வேலை 100க்கு 100% வேலை செய்யும். எந்திரம் வேலை அப்படி இருக்கும், எதிரி ஓடுவான். அப்போ பிராணம் வந்தாச்சு எந்திரத்துக்கு. அடுத்தது முறைப்படி அபிஷேகங்கள். பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், எலுமிச்சை அபிஷேகம், இவையெல்லாம் முறைப்படி பண்ணிய பின்பு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி உருவேற்றணும் எந்திரத்துக்கு. மந்திரத்தை நீங்கள் 1008 முறை சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை நான் சித்தி பண்ணிட்டேன் ஏற்கனவே மந்திரத்தை, நான் 108 தானே சொல்ல போகிறேன், பரவாயில்ல. எப்படி சொன்னாலும் 108 உரு ஏறுனா எந்திரம் வேலை செய்யும். ஏன் இந்த எந்திரத்தை நான் தாரேன்? ஏன் எதிரியின் வாயை அடக்க மந்திரம் எந்திரம் நான் தாரேன்?
சில எதிரிகள் உங்களை ரொம்பவே தொந்தரவு பண்ணுவாங்க. உங்கள் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் நிறைய நிறைய தொந்தரவு பண்ணுவாங்க. ஒரு சின்னதாக முன்னேற்றம் நீங்கள் கண்டாலும் ஒரு செய்வினையை கொண்டு வைக்கிறதோ, ஒரு எலுமிச்சை வட்டி கழிக்கிறதோ, ஒரு முட்டையை கொண்டு போடுறதோ, ஒரு சுடுகாட்டு சாம்பலை கொண்டு போடுறதோ, இப்படி நிறைய பிரச்சனைகள். இல்லை சும்மா நீங்கள் ரோட்டால் போய் கொண்டு இருப்பீங்க, அவங்களா வந்து வம்பு இழுப்பாங்க. இப்படியானவங்களுக்காக நீங்கள் இந்த முறையை நீங்கள் பிரயோகப்படுத்தலாம், தப்பே இல்லை. இப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தாரேன். எனவே இந்த குறிப்பிட்ட மந்திரமும் எந்திரமும் மிகவும் சக்தி வாய்ந்தது.
இப்போது அனுபவத்தில் உள்ள முறை, நம்ம அனுபவத்தில் கைகண்ட முறை இது.
இந்த மந்திரத்தை இயந்திரத்தை முறைப்படி பயன்படுத்தி உங்களை எதிரிகளுக்கு முன்னுக்கு
அவங்கள அடக்கி நீங்கள் முன்னுக்கு வாங்க.
இப்படி சொல்கிறது சும்மா ரோட்டால் போகிறவனுக்கெல்லாம் செஞ்சீங்கன்னா அதோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை நிம்மதியை யார் கெடுக்காங்களோ அவங்களுக்கு இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும்.
உங்களை கண்டாலே ஓடுவாங்க. உங்கள் முன்னாடி பேசக்கூட பயப்படுவாங்க. உங்கள் கண்ணால் பார்க்கலாம்.
சரி நண்பர்களே, இந்த மந்திரத்தையும் மந்திரத்தையும் பயன்படுத்தி பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.